ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமயத முத்தாரமனே போட்டு அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோலி சந்திர்குமார் முத்தாரம் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதரை வந்து நீங்கள் எளிமையாக இயக்குறதுக்கு என்னால் எவ்வளவு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யோசிச்சு இறைவன் அருளால் என் தாய் முத்தாரமன் அருளால் உங்களுக்கு வந்து நிறைய எளிமையான விஷயங்கள் கொடுத்துட்டு தொடர்ச்சியாக தொடர்ச்சியா நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறீங்க ரொம்ப சந்தோஷம் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பாக்கிறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எப்படி பார்த்தா என்ன வீடியோ பார்க்குறீங்களா அதுவே ரொம்ப சந்தோஷம் சரிங்களா சரி இப்போ கரண் பதினோரு கரணத்தில் பிறந்த ஆண்பர்களுக்கும் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து உங்கள் ஊர் அருகில் உங்கள் ஊர் அருகில் அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து கோவில் கட்டும்போது அந்த கோவில் கட்டுமான பணிக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா உங்களுடைய கருணநாதனை வந்து சிறப்பாக இயக்கலாம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்கிறேன் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள் சரிங்களா சரி இதில் வந்து கருணாதன் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் அப்படி இப்படி நீங்கள் எதையுமே நீங்கள் போட்டு யோசிக்க வேண்டாம் ஏன்னா நீங்கள் வந்து பொருள் முழுசாக வாங்கி கொடுத்தாலுமே அந்த பொருள் கண்டிப்பாக அந்த கோவிலில் வந்து கட்டு கட்டுமான பணிக்கு வந்து தேவைப்படும் போது அதை உடச்சி வெட்டி தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க அதனால வந்து உங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் அல்ல சரி ஆறு சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது மிகுந்த யோகமாக இருக்கும் யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது பாதகமாக அப்படின்னு யோசிக்கக்கூடாது ஏன்னா நீங்கள் கோவிலுக்கு முழுசாக தான் வாங்கி கொடுக்குறீங்க அவங்க தேவைக்கு அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆனால் உங்களுக்கு கருணாலன் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அந்த கோவில் இருக்கும் வரை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து காலமுள்ள இயங்கிக்கிட்டே இருக்கும் ஏன் அப்படின்னாச்சுன்னா இன்னைக்கு காலையில் இன்றைக்கி நான் வியாபாரத்துக்கு போகிற நேரங்களில் வந்து ஒரு கோவில் வந்து கட்டுப்பான பணி நடந்துகிட்டு இருந்துச்சு சடனாக எட்டி பார்க்கும்போது எனக்கு திரியும் ஒரு யோசனை சரி இது சம்மந்தமாக ஒரு வீடியோ மக்கள் கொடுக்கலாமே ரொம்ப தெளிவாக எளிமையாக கொடுக்கலாமே அப்படின்னு யோசிக்கும்போது தான் இந்த விஷயத்தை யோசித்தேன் சரி கொடுக்குற விஷயமா கொடுக்குறதான் கொடுக்குறோம் நல்ல விஷயமா தெளிவாக ஈஸியாக கொடுக்கலாமே அது மூலமாக எங்கள் காலம் போல ஜெயிக்கான சூழ்நிலை உருவாக்கலாமே அப்படிங்கிறத அந்த யோசனை சரிங்களா சரி உங்கள் கருணாநாதர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பாதகம் மாடகம் அப்படின்னு எங்கே இருந்தாலும் யோகமாக இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்காமல் இந்த விஷயத்தை செய்யலாம் அடுத்து வந்து முதல்ல வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கருணாநன் வந்து ஆண் ராசியில் இருக்கிறாரா பெண் ராசியில் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறோம் சரி ஆண் ராசி பெண் ராசி எப்படி தெரிஞ்சுக்கிறவங்க கேள்வி வரும்ல அதாவது மேசம் ராசி ரிஷபம் பெண் ராசி மிதுனம் ஆண்டராசி கடகம் பெண் ராசி சிம்மம் ராசி கன்னி பெண் ராசி துலாம் ஆண் ராசி விருச்சகம் பெண் ராசி தனுசு ஆண் ராசி மகரம் பெண் ராசி கும்பம் ஆண் ராசி மீனம் பெண் ராசி சரிங்களா தெளிவாக புரிஞ்சுக்குங்க இதில் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கர்ணநாதன் வந்து எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க சரிங்களா அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து உங்கள் ஊர் அருகில் இருக்கிற உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் கோவில் வேலை நடந்துகிட்டு இருக்குது அல்ல கோவில் வந்து ஒரு ஒரு கட்டுமானப் பணி எதுவும் நடக்குது அதில் உங்களோட பங்களிப்பு எப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் சரிங்களா சரி இப்போ வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து முதல்ல பதினோரு கரணம் என்னன்னு சொல்லிடுறேன் பதினோரு கரணத்துல வந்து முதல் கரணம் பவ கரணம் பாவ கரணம் கவலவ கரணம் கரசை கரைசைக்கரணம் வணிசை கரணம் பத்திரை கரணம் சகுனி கரணம் சதுர்பாதம் கரணம் நாகவம் கரணம் கிம்ஸ்துக்கணம் கரணம் அப்போ இந்த பதினோரு கரணத்தை வந்து தெளிவா ரெண்டு ரெண்டு தான் சொல்லுவேன் நிறைய சொல்ல மாட்டேன் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு நீங்கள் எளிமையாக செய்கிற மாதிரி தான் இருக்கும் சரிங்களா நீங்க ஒன்னு கேட்கலாம் என்னப்பா கரணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறியா என்னப்பா உனக்கு ஆச்சு உங்களுக்கு கேள்வி வரலாம் என்னுடைய கர்நாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி நான் யோசிக்கும் போது எனக்கு கிடைக்கிற விஷயத்தை விஷயத்தான் உங்களுக்கு வந்து அப்படி பார்வர்ட் பண்றேன் அது உங்கள் ஜாதகத்தை தகுந்த மாதிரி நீங்க எப்படி எப்படி பொருத்தணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா சொல்றேன் எனக்கு நல்லா கணக்கு பண்ணி பாருங்க எனக்கு வந்து கரணம் வந்து கிம்ஸ்னம் கரணம் நான் வந்து என்னுடைய கருணநாதன வந்து இந்த பின்னால பூஜை பார்த்தீங்கன்னா தெரியும் கிம்ஸ் துக்கிற கரணம் அப்படிங்கிறது புதன் பகவான் புதன் என்ன பச்சை பச்சை இலையை வந்து நான் எப்படி பயன்படுத்துகிறேன் பாத்தீங்களா மாயலை தோரணம் கட்டியிருக்கிறேன் இப்படி வந்து செய்கிறதுக்கு உண்டான விஷயத்தான் நான் உங்களுக்கு சொல்லி சொல்லிக் கொடுப்பேன்னு தவிர ஒரு லட்ச ரூபா ப பல லட்சம் செலவு பண்ணுற மாதிரி எந்த பரிகாரம் நான் இல்லை நான் அந்த பரிகாரத்தை விரும்புறதும் அல்ல சரிங்களா கொடுக்குறது எளிமையாக இருக்கணும் ஏன்னா கஷ்டத்தில் தான் நம்மள தேடி வர்றீங்க அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் பொருள் செலவு வந்து ஏன் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நான் எப்பவுமே யோசிக்கிறாரு சரிங்களா சரி இந்த இடத்துல வந்து நான் வந்து என்னன்னு தெளிவாக சொல்கிறேன் சொல்கிற பரிகாரங்களை வந்து தொடச்சா செஞ்சுட்டு வாங்க வாழ்க்கையை கண்டிப்பாக ஜெயிக்கலாம் கருணாதனை இயக்கி வாழ்க்கையை வந்து தோ தோத்த நண்பர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க இதெல்லாம் வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாருமே அவங்க கருணாந கரணாதனம் வந்து எளிமையாக இயக்கிக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா சில பேருக்கு யோகமாக இருக்கும் அது தானாகவே அமைஞ்சிகிட்டு இருக்கும் சில பேருக்கு வந்து அபயோகமாக இருக்கும் அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்க இவங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஆள் வந்து ரேஸாக தூண்டி விட்டால் போதும் ஜெயிச்சிருவாங்க அந்த தூண்டி விடுற வேலை தான் நான் இருக்கிறேன் சரிங்களா ரேஸை தூண்டி விட்டால் நீங்கள் அதை கையில் நீங்கள் அதை பிடிச்ச அப்படி கரை அதுக்குண்டான வேலை தான் நான் எளிமையாக இருக்கிறேன் சரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவக்கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து கரணா வரனால வந்து இந்த கரணத்துக்கு அதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய் வந்து ஆண் ராசியில இருந்தாலும் சரி பெண் ராசியில இருந்தாலும் சரி சரி ஆண் ராசியில இருந்தா ஆண் தெய்வங்களுக்கும் பெண் ராசியில இருந்தா பெண் தெய்வங்களுக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான் அப்போ உங்களுக்கு வந்து பக்கத்துல வந்து ஒரு காவல் தெய்வம் ஒரு முருகன் கோவில் ஒரு சிவன் கோவில் கட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரி கோவில்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பாக செங்கல் வாங்கி கொடுங்க செங்கல் எவ்வளோ வாங்கி கொடுக்கலாம் முடிஞ்சா ஒரு லோடு வாங்கி கொடுங்க இல்லைன்னா ஐநூறு செங்கல் வாங்கி கொடுங்க ஆயிரம் வாங்கி கொடுங்க இரநூறு வாங்கி கொடுங்க நூறு வாங்கி கொடுங்க கடைசிக்கு ஒரு செங்கலாவது வாங்கி கொடுங்க வா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அவங்க சக்தி தங்கமாக செஞ்சா போதும் எல்லாத்தையும் கொண்டு போய் இறைவன் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை உங்க சக்திக்கு தகுந்தார் போல நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சரி பெண் தெய்வமா பெண் ராசியில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுனா காளியம்மன் மாரியம்மன் அம்பாள் தெய்வம் சொல்றோம்ல அந்த மாதிரி கோவிலில் வந்து கோவிலில் கட்டுமான கட்டுமான பணி நடக்கிற நேரங்களில் வந்து நீங்க வந்து ஒரு செங்காசோன செங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுங்க கருணாதம் வந்து சிறப்பாக செயல்படுவார் சரி இதில் நீங்கள் உடனே கேட்கலாம் கருநாதனம் வந்து எனக்கு யோகமாக இருக்கிறாரு செங்கல் வாங்கி கொடுத்தா எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநூறு செங்கல் வாங்கி கொடுக்குறீங்க முன்னு நானூறு செங்கல் நான்கு செங்கல் கரெக்டாக கேட்டுருவாங்க எப்படியும் நாலஞ்சு செங்கல் உடையாதான் செய்யும் அப்படின்னு கேட்கலாம் கோவிலுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அதோட உங்கள் தோசம் கழிஞ்சு போச்சு அவ்வளோதான் கருணாதனம் ஏங்கிக்கிட்டே இருப்பார் சரிங்களா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலவ கரணம் பாலவ கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இந்த பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவும் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ஒரே பலன் எப்படின்னு கேட்டால் உங்களுக்கு ராகு பகவான்தான உங்களுக்கு கரணா கரணாக வர்றாரு அப்போ உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற ஆண் ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஆண் தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட கோவில் பெண் ராசியில் இருக்காருன்னா பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில் வந்து ஒரு கட்டுப்பான பணி நடக்கு அப்படின்னாச்சுன்னா ராகு அப்படின்னாலே கருங்கல் அப்போ கோவிலில் வந்து கட்டுப்பான பணி கண்டிப்பாக கண்டிப்பாக கருங்கல் கேட்பாங்கல்ல அந்த கருங்கல் வந்து ஒரு லோடு வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சால் ஒரு லோடு வாங்கி கொடுங்க வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லை இல்லாத எல்லை இல்லாத உயரத்துக்கு போகலாம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது அதே சமயத்துல வந்து ராகு பகவான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து நுழையும் போது வாசல் வருதுல்ல கோவில் வாங்க நுழையும் போதுக்குள் வாசல் இல்லை என்ட்ரன்ஸ்ல இருந்தே நம்ம ஆரம்பத்துல நுழையிறோம்ல அந்த ராஜ நிலையம் ஜூளம்ல அந்த இடங்கள்ல வந்து கோவிலுக்கு வந்து டிசைன் பண்றதுக்காக ஏதாவது ஒன்று பண்றாங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு உண்டான செலவணி கொடுங்க அது ராகு பகவான் இயங்குற இடம் சிறப்பா இருக்கும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலில் வந்து திருவிளக்கு பூஜை பண்றாங்க அதே கோவில் கும்பகிஷம் பண்றாங்க வெள்ளம் முடிஞ்சது திருவிளக்கு பூஜை பண்றாங்க அந்த திருவிளக்கு பூஜைக்கு உண்டான செலவுகளை நீங்கள் கொடுங்க என்ன செலவு பண்ணலாம் ஒரு ஐநூத்தி ஒரு திருவிளக்கு பூச பூஜை பண்றாங்கன்னா ஐநூத்தி ஒன்று செலவு பண்ண முடியுமா ஒரு பதினோரு விளக்குக்கு உண்டான காசு கொடுங்க இப்படி நீங்க அந்த திருவிளக்கு பூஜைக்கு உண்டான செலவு பண்ணும்போதும் உங்களுடைய கருணாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார் சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கவலவும் கரணம் இந்த கவலவும் கரணத்தில் பிறந்த அன்றைக்கும் சகுனி கரணத்தில் பிறந்த ஆண்டர்களுக்கும் வந்து ஒரே பலன் ஏன்னு கேட்டா இரண்டு பேருக்குமே பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கருணாதன் வந்து ஏழாம் சனி பகவான் வர்றாரு அப்போ சனி பகவான் அப்படின்னாலே இரும்பு அப்போ கோவில் வந்து கட்டிட வேலை நடக்குது கோவில் கெட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலுக்கு உண்டான இரும்பு நீங்க வாங்கி கொடுக்கலாம் காங்கிரேட்டு போடக்கு உண்டான இரும்பு கம்பிகள் சிமெண்ட் இது சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் இதை நீங்க வாங்கி கொடுக்கலாம் அதே சமயத்துல வந்து அங்கே வேலை செய்கிற அன்பர்களுக்கு முடியாதவங்க அன்பர்களுக்கு வந்து தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்குறது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது வேலை செய்கிற அன்பர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கருணாதன் வந்து உங்களுக்கு சாதகமாக சிறப்பாக இயங்கி கொண்டே இருப்பார் அடுத்து வந்து பார்த்தீங்க கரசை கரணம் சாரி தைத்துளை கரணம் தைத்துளை கரணத்திற்கு பிறந்த பிறந்த ஆண்டர்களுக்கு வந்து கரணத்தினால யார் வரான்னு பார்த்தீங்கன்னா சுக்ரா பகவான் சுக்கரன் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே பாருங்கள் அழகாக செய்யக்கூடிய கிரகம் தான் சுக்ரா பகவான் அப்போது அந்த கோவிலில் வந்து கோவில் கட்டிட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க கோவிலை சுற்றி அழகுப்படுத்தணும் அழகுப்படுத்தணும்லாம் பெயிண்டிங்களை எல்லாம் அதுக்கு உண்டான செலவுகள் நீ கொடுக்கலாம் நிறையா காசு இருக்கும்போது இல்லைன்னா ஒரு லிட்டர் பெயிண்டாக வாங்கி கொடுங்க போதும் என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலர் வாங்கி கொடுங்க ரொம்ப சிறப்பாக காரணம் செயல்படுவார் அடுத்து வந்து சுக்கரன் அப்படிங்கிற பெண்கள் அந்த கோவிலில் வந்து சிற்பிகள் பத்து பேருக்கு பதினஞ்சு பேர் வேலை செஞ்சாலும் கோவிலில் வந்து கட்டுமான பணிக்கு வந்து பெண்களை வேலை செய்வாங்கல்ல அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம் தண்ணீர் வாங்கி கொடுக்குறது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இது போன்ற விஷயங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக காரணம் சிறப்பாக செயல்படுவார் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சு கரசை கரணம் காரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சந்திர பார்க்குவான் இந்த சந்திரன் அப்படிங்கிற வந்து எல்லா இடத்துல மிக மிக முக்கியமா இருப்பார் ஏன்னா எந்த ஒரு வேலை செஞ்சாலும் தண்ணியெல்லாம் முடியாது அப்போ ஒரு கோவில் வேலை செய்கிறாங்க தண்ணி தே தண்ணி தேவைப்படுது தண்ணி வைக்கிறதுக்கு வைக்கிறதுக்குண்டான ட்ரம்மு வாங்கி கொடுக்குறது தண்ணி வாங்கி இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு சரி அது மாதிரி செஞ்சா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து தினசரி ஒரு ரெண்டு வருகா சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அடுத்து வந்து சந்திரனை வந்து நம்ம எந்த மாதிரி எடுக்கலான்னு கேட்டீங்கன்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் அப்படின்னு எடுத்தீங்க என்னாச்சுன்னா அந்த கோவிலில் தண்ணீர் தொட்டி அமைச்சு கொடுக்கறது அந்த கோவிலில் வந்து கோவில் கட்டியாச்சு கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு வந்து நீர் எடுக்கணும் அதுக்கு வந்து வெளியே இருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு பிளம்பிங் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ணி தர சொல்றாங்க அதில் வந்து உங்கள் பங்களிப்பு இருக்கலாம்னா கண்டிப்பாக இருக்கலாம் சிண்டாக்ஸ் டேங்க் வச்சீங்கன்னா சிறப்பாக வேலை செய்யும் சிண்டாக்ஸ் தேங்கை வச்சு நீங்க அதில் தண்ணி பிடிக்கிறதுக்கு நான் சூழ்நில அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரிஷபராசில வந்து சந்திர பகவான் உச்சமாகறாருல அந்த உச்ச நிலையை உங்கள் சந்திரன் அடைவார் உங்கள் கருணாதன் அப்போ என்ன ஆகுதுன்னா உங்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி அடையும் அது எந்த மாற்றமும் கிடையாது சரிங்களா ஏன்னா நீங்கள் வைக்கிற கருணன் சம்பந்தப்பட்ட பொருள் வந்து கோயில் ஓ கோபுறதுக்கு ஈக்குவலாக மேலே உயரம் வந்துடும் உயரம் வச்சாதான உங்களுக்கு சின்ன சேர்த்து தண்ணி பிடிக்க முடியும் அப்போ உயரம் வைக்கணும் இங்கே கரணநாதனை வந்து சிறப்பாக இயங்கி கொண்டே இருப்பார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனிசை கரணம் வனிசை கரனுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த சூரிய பகவான் வந்து எப்படி இயக்கலாம்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து கமிட்டி நிர்வாகிகள் போட்டிருப்பாங்கல்ல அந்த கமிட்டி நிர்வாகிகளுக்கு வந்து ஏதாவது அவசர தேவைகள் சாப்பாடு குணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் கோவிலில் வந்து சிற்பிகள் வேலை செய்யும்போது வந்து இருட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு வந்து நீங்க டீபேட் சம்பந்தப்பட்ட டீபேடு வாங்கி போட்டு அந்த வெளிச்சத்தை உருவாக்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா கணவனும் சிறப்பாக செயல்படுவார் அடுத்து சூரியன் அப்படிங்கிறத வந்து தலைமை மொட்டை மொட்டை மாடி சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிற இடம் சூரியன் அப்போ கோவிலில் வந்து கோயில் கோபுரம் கலசம் வைக்கிறாங்களா மூணு அஞ்சு ஏழுன்னு வைக்கிறாங்கல்ல இந்த கலசத்துல வந்து உங்கள் பங்கு இருந்தா ரொம்ப சிறப்பு கலசத்தை வைக்கிறதுக்கு உண்டான அந்த கலசத்தை நீ வாங்கி கொடுக்கலாம் சரி கலசம் அமௌண்ட் செலவு நிறைய வரும் கலசத்துக்குள்ள போடக்கூடிய நவ நவதானியங்கள் அந்த கலசம் சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து கோயில் கோபுரத்துக்கு மேல என்னென்ன விஷயம் செய்கிறாங்களோ அதுல வந்து உங்கள் பங்களிப்பு இருந்தா ரொம்ப சிறப்பு சரி செங்கலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம் ஏன்னா சிகப்பு நேரம் சம்மந்தப்பட்ட சூரியன் தானே செங்கலும் வாங்கி கொடுக்கலாம் எந்த மாட்டும் கிடையாது சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்திரக்கரணம் பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா கேது கேது பகவானுக்கு அங்க என்னப்பா வேலை அப்படின்னு கேட்கலாம் கேது பகவான் தானே முக்கியமான வேலை அங்கேயே இருக்குது ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து எதையுமே வந்து துண்டிச்சு போடுற கிரகம் ஒரு வீட்டுக்குள்ள போனாலும் முதல்ல கேது பகவான் தாண்டி தான் உள்ள போகணும் புரியுதுங்களா உங்களுக்கு படிக்கட்டு படிக்கட்டே கேது பகவான் தானே அப்போ கோவிலில் வந்து இப்போ படிக்கட்டு அமைக்கிறாங்க படிக்கிற கருங்கல் அமைச்சாலும் சரி செங்கல் அமைச்சாலும் சரி எப்படி அமைக்கிறாங்களோ அதுக்கு உண்டான பொருள் வாங்கி கொடுக்கலாம் அல்லது அதுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணத்தை கொடுக்கலாம் பொருளை வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பு அடுத்து வந்து கோவில் கட்டிகிட்டு இருக்கும்போது மேலே சிற்பியெல்லாம் மேலே செய்யக்கு ஒரு ஏனி கேட்பாங்க ஏணி வாங்கி கொடுக்கலாம் ஏணி அப்படிங்கிறது ராகு பகவானுக்கும் எடுக்கலாம் அதே சேந்திர கேதுக்கும் எடுக்கலாம் அப்போ கே ராகு சம்மந்தப்பட்டாலும் ஏணி வாங்கி கொடுக்கலாம் ஏனி வாங்கி கொடுக்க ரொம்ப சிறப்பு ஏனி வாங்கி கொடுக்க முடியாத அன்பர்கள் வந்து அந்த ஏனி இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு சிவாச்சாரியெல்லாம் மேலே ஏறி போறாங்கல்ல படிக்கட்டு மாதிரி கட்டிருப்பாங்க மூங்கில கட் பண்ணி கட் பண்ணி கட்டிருப்பாங்க அந்த மாதிரி கட் கட் பண்ண மூங்கில கட்டுறதுக்கு உண்டான கயிறு வாங்கி கொடுங்க போதும் மிக சிறப்பாக செயல்படும் கேது பகவான் சரி கையில காசு நிறையா இருக்கு அந்த படிக்கட்டு புள்ளாலே நீங்களே அமைச்சு கொடுக்கலாம் மூங்கில் மரம் வாங்கி அது துணி துண்டா கட் பண்ணி நீங்களே கட்டி உங்க உங்க செலவுல கட்டி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கரணாலும் சிறப்பாக செயல்படுவார் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சகுனி கரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அடுத்து சதுர்பாதம் கரணம் இந்த சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த இடத்துல வந்து கோவில் கருவறைக்கு உள்ள உங்களால வந்து என்னென்ன என்னென்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க கருவறைக்குள்ள தெய்வங்கள் கற்ப கிரகத்தை தெய்வத்தை வந்து கற்ப கிரகத்தில் வந்து நிறுத்துறதுக்கு உண்டான என்னென்ன பூஜை சம்மந்தப்பட்ட பொருள் கேட்குறாங்களோ அதை உங்களால் நீங்க முடிஞ்சா வாங்கி கொடுங்க அது ரொம்ப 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 யோகம் ஒரு இறைவனுக்கு வந்து உயிர் கொடுக்கறதுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்களோ அதை செய்யும் போதும் கருணாதன் வந்து எப்படி இருப்பாரு பட்டை கலப்புவார் நீங்கள் நீங்கள் நெல்லு நாள் அந்த அந்தளவுக்கு தொழிலாள தொழிலான லாபங்கள் பட்டை கிளப்பிட்டு போகும் சிறப்பாக இருக்கும் ஏன்னா கோவில் கருவறைக்குள்ளே வந்து தெய்வங்கள் நில நிலைநிறுத்துற இடத்துக்கு உண்டான செலவு பீடம் அமைக்கிறது பீடத்துக்கு கீழே உள்ள என்னென்ன விஷயங்கள் செய்கிறாங்களோ அதை சம்மந்தமாக நீங்கள் கேட்டு அதுக்கு உண்டான பொருள் செலவு கொடுக்கறது இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகம் சரிங்களா குரு அப்படிங்கிறது கரு கருவறை கருவறைக்குள்ளே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறேன் கருவறைக்குள்ளே டிசைன் பண்ணுறது கருவறை சம்மந்தப்பட்ட விஷயத்தை அனைத்துமே நீங்கள் சிறப்பாக செய்யலாம் குரு பகவான் சிறப்பாக உங்களுக்கு இயங்கிக்கிட்டே இருப்பார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாகவும் கரணம் நாகவும் கரணத்துக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான் நாகவும் கரணம் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே பாலமும் கரணத்தில் பிறந்த ஆண்களுக்கு சொல்லிக்கலாம் ரெண்டுமே ஒரே கணக்கு தான் நீங்கள் பாத்துக்குங்க இதுல வந்து பாதம் காரணத்துல பிறந்த ஆண்களுக்கு வந்து குரு அப்படிங்கறது வந்து பணம் பணம் கொடுத்தும் உதவலாம் சரிங்களா பணம் கொடுத்தும் உதவலாம் அல்லது அந்த இறைவனுக்கு வந்து அந்த இறைவனை நிலைநிறுத்துற இடத்துக்கு இடங்கள்ல வந்து உள்ள வந்து தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் எதாவது வைக்கணும்னு சொல்லி கேட்கறாங்கன்னா உங்கள் கையால வந்து நீங்க ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் ஒரு பவுன் உங்களுக்கு சக்தி தகுந்த மாதிரி நீங்க ஒரு கொடுத்து வச்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்க கருணம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்வார் அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டியதே இல்லை அது உங்களுக்கே தெரியும் அந்தளவுக்கு சிறப்பாக வேலை செய்வார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிம்ஸ் துக்கனம் கரணம் இந்த கிம்ஸ் துக்கனம் கரணத்தில் பிறந்த அன்றைகளுக்கு வந்து புதன் பகவான் வர்றாரு சரி புதன் பகவான் வந்து எப்படி கணக்கெடுக்கிறது புதன் அப்படின்னாலே எல்லாம் பச்சை நேரம் சம்பந்தப்பட்ட விஷயம் புதன் அப்படினாலே வந்து காலதேவனுக்கு ஆறு உங்கள் ராசிக்கு காலதேவனுக்கு ஆறு காலதேவனுக்கு மூணு அப்போ அந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிற நேரங்களில் வந்து பத்திரிகை அடித்து இப்போ கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட பத்திரிகை சம்மந்தப்பட்ட அடித்து ஊர் ஊராக கொடுக்குறதுக்கு அதாவது இந்த கோவில் இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க கும்பிஷேகம் கும்பாபிஷேக திருவிழா நோட்டீஸ் கோவில் கட்டடம் சம்பந்தப்பட்ட நோட்டீஸ் இப்படி நோட்டீஸ் சம்பந்தப்பட்ட உங்கள் செலவில் அடிச்சு கொடுங்க சூப்பராக இருக்கும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா புதன் அப்படிங்கிறது வந்து ஆடியோ இது மிதமான விஷயத்தில் எடுக்கலாம் அப்போது அந்த கோவிலில் வந்து ஒளிப்பெருக்கி சம்மந்தப்பட்ட விஷயம் அதே சமயத்தில் வந்து ட்ராம்ஸ் வந்து கோவில் கருவரைக்கு குரு பகவான் ஆதிக்கம் கருவறை விட்டு நம்ம நின்று மாதிரி செயல்படும் ஹால் வந்து இறைவனுக்கு வந்து பூஜை நேரங்கள்ல வந்து இசைக்கருவி ட்ரம்ஸ் அது ஒண்ணு நீங்கள் கரண்ட்ல செட் பண்றேன்னா ஒன்று வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும் அது இயங்கிக்கிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கை ஜெயிச்சிக்கிட்டே இருக்கும் நான் என் தெய்வத்துக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன் இப்போ இல்லை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்க உள்ளூர் கோவில் அம்மன் கோவிலில் வந்து நான் எதார்த்தியாக நான் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன் கோயிலில் பூசை போடுற நேரங்களில் வந்து இதை யூஸ் பண்ணணும் அவங்க அப்படிங்கிறக்காக நான் வாங்கி கொடுத்தேன் அதை வாங்கி கொடுத்த நாளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு ஆச்சு எதார்த்தமாக செஞ்ச விஷயம் ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து சரியாகவே செஞ்சுட்டு இருந்துருக்கிறேன் ஏன்னா நம்ம ஜாதகம் யோகம் அப்படிங்கும் போது அதை சரியாக செஞ்சு வழிநடத்தி போயிட்டே இருக்கும் அதை யோசித்து வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த விஷயம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அடுத்து வந்து இது பத்திரிக்காரத்தில் பிறந்த அவங்களுக்கு வந்து இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன் கேது பகவான் அப்படின்னாலே மணி கோவில் அடிக்கிற பெரிய ஆலய மணி சரிங்களா ஆலயமணி உள்பட கோவில் கரவரக்குள் அடிக்கிற கை மணி உள்பட எல்லா பொருளும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் மணி அப்படின்னாலே கேது நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருணாதன் வந்து அங்கே டெய்லி எங்கிக்கிட்டே இருப்பார் அவர் அங்கே ஏங்க ஏங்க என்ன ஆகினா உங்கள் வாழ்க்கையை உச்சி நோக்கியே நடந்துகிட்டே இருக்கும் இதெல்லாம் எல்லாம் மாற்றம் கிடையாது சூப்பராக வேலை செய்யும் அடுத்து புதனுக்கு வந்து அப்படி பார்த்தீங்கன்னா கோவில் வந்து எல்லாம் கெட்டியாச்சு எல்லாம் சிறப்பு ஓகே கோவிலில் வந்து வாசலில் வந்து கோவிலுக்கு திருவிழா அந்த கட்டண வேலை உடனே ஒரு கும்பாய்சனம் பண்ணுவாங்கள்ல வருஷாந்திரம் கும்பிடுவாங்கள்ல வருஷத்துக்கு ஒரு ஆண்டா கும்பிடுவாங்களா அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன கோவில் கோவிலை சுற்றி வாழை மரம் கட்டுறது தோரணம் கட்டுறது பச்சை இலையை சம்மந்தப்பட்டவங்க தான் ஈஸியாக இருக்குது பச்சை இலையை சம்மந்தப்பட்டது கோவிலை சுற்றி கட்டுறது கோவிலில் வாழை மரம் கட்டுறது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து இடம் நிறைய இருக்குன்னா கோவிலை சுற்றி வந்து பச்சை நிறத்தில் வளர்கிற மரஞ்செடிகள் வைக்கலாம் மரங்கள் அந்த கோவிலுக்குள்ள அரச மரம் வைக்கிறது அரச மரம் தென்னை மரம் இந்த மாதிரி மரங்கள் பச்சை பச்சை உருவாகிற மரங்கள் கோவில் அழகுப்படுத்துறதுக்கு உண்டான அனைத்து விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் கருணாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருப்பார் இப்படி கருணாதன் வந்து சிறப்பாக செயல்படும் போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து எல்லை இல்லாத மகிழ்ச்சியை நோக்கியும் எல்லை இல்லாத உச்சத்தை நோக்கியுமே நகரும் நம்ம இந்த ஒரு விஷயம் இப்போ இந்த கோவில்களை கற்றும் கட்டுற இடங்கள்ல வந்து கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போதும் கோவில் கட்டுற காயில் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போதும் கோவிலில் வந்து சில இடங்களில் வந்து இடித்து சில வேலைகள் செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி இடங்களில் வந்து உங்கள் பங்களிப்பு இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கருணநாதனை வந்து நீங்கள் அண்ணாடு அவசியம் இல்லை அதுவே இயங்கிக்கிட்டே இருக்கும் அது இயங்க இயங்க என்ன ஆகும்னா உங்க வாழ்க்கை வந்து எல்லை இல்லாத உச்சத்தில் நோக்கி கண்டிப்பாக அடையும் அது எந்த மாற்றமும் கிடையாது அப்போ பதினோரு கருணத்தில் பிறந்த ஆண்பர்களுக்கு வந்து உங்கள் கருணாதனை வந்து நீங்க இப்படி எளிமையாக இயக்கிக்கிட்டே இருக்கலாம் இதிலே வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எளிமையாக இன்னும் எளிமையாக ஏதாவது சொல்ல முடியுமான்னு சொல்லி நான் என்ன யோசிக்கிறேன் நேற்று சொன்னதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்கேன் இன்னும் எளிமையாக உங்களுக்கு வந்து என்னென்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படிங்கறத வந்து தெளிவாக நான் யோசித்து யோசித்து என் தாய் முத்தாரம்மன் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பரிகாரம் கொடுத்துட்டு இருக்கிறேன் தொடர்ச்சியாக பாருங்க உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கிற என்னோட என்னுடைய ஒரே எண்ணம் தான் பார்க்குறவங்க ஒரு நூறு ஐநூறு பேர் பார்க்குறீங்களா ரெண்டு பேராவது அந்த பரிகாரம் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அது வந்து எனக்கு புண்ணியம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் சரிங்களா சரி இது போல ஜோரம் சம்பந்தப்பட்ட பரிகாரம் ராசி பரிகாரம் நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன் நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம் நல்ல பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்